உடம்புல சாமி இருக்கிற பத்து அறிகுறிகள்ங்க. என் உடலில் ஒரு சாமி இருக்குது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரி, முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? கனவுகளில் சாமி நம்மளோட பேசும். நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு கனவுல எது நடந்தது, எது நடக்குது, எது நடக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் என் மேலே இருக்கிற சாமி, இந்த உடல்ல இருக்கிற சாமி எனக்கு காட்டி கொடுக்கும். அதுதான் முதல் அறிகுறி. அதாவது கனவு எல்லாத்துக்கும் தெரியலங்க, எல்லாத்துக்கும் கனவு தெரியும். அப்புறம் அப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் உடல்ல சாமி இருக்கா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஆனால் அப்படி இல்லை. தெய்வம் சார்ந்து நடக்கிற நல்லது கெட்டது குல தெய்வங்கள் சார்ந்து குலமக்கள் சார்ந்து காட்டி கொடுக்கும். கனவு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நாம் ஒரு விஷயத்தை நினச்சிருந்தா கூட அந்த அந்த விஷயமே நமக்கு கனவாக நமக்கு பிரதிபலிக்கும். ஆனால் அந்த குல தெய்வத்தை சார்ந்து, அந்த குல மக்களை சார்ந்து, அந்த சாமியாடிகளை சார்ந்து, நம்ம மேலே வர்ற சாமியை சார்ந்து ஒரு சில கனவுகள் தெரியும். அந்த கனவானது நம்ம கூட சாமி கூட நின்று பேசும். எப்படி நாம் இயல்புல உண்மையாக நம்ம ஆளுக்கு ஆள் நின்று பேசுகிறோமோ அதே மாதிரி கனவுல நம்ம சாமி நம்ம கூட பேசும். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் சேராது. எப்படி சேராது அப்படின்னா, சுத்தமான இடத்துல தான் எது எடுத்துக்கிட்டாலும், ஆகாரமும் சரி, திடம்பா திடப்பொருளாக இருந்தாலும் சரி, திரவ பொருளாக இருந்தாலும் சரி, சுத்தமான இடத்துல நாம் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் உடம்புல சேரும். இல்லைன்னா உடல்ல சேராது. ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தொந்தரவுகள் உடல்ல தானாக காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா, நமக்கு சேர்ந்துக்கிட்டாலும் நம்ம மேலே இருக்கிற சாமிக்கு அது சேராது. அப்போ அதை வந்து நம்ம உடல் மூலியமாக வெளிப்படுத்தும். இது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஏன் உடல்ல சாமி வரும்போது ஒரு சில மாற்றங்கள் எனக்கு தெரியும். என்னுடைய தெய்வத்தோட அம்சம் அப்படியே என் மேலே வெளிப்படும். எப்படி, எது மாதிரியான அம்சம் அப்படின்னா, என்னோட தெய்வம் இருக்கு, ரொம்ப ஆக்ரோச தெய்வம். என்னுடைய தெய்வம் வந்து ஒரு சில ஓ வீர மண்டியிட்டு அதனுடைய உடல்ல அதனுடைய தோற்றத்தை கொடுக்கும். ஒரு சில தெய்வம் வந்த உடனே அந்த தெய்வத்தோட பேச்சு, அந்த தெய்வத்தோட அந்த வாக்கு, அந்த தெய்வத்தோட ஆட்டம், அந்த தெய்வத்தோட பாட்டம் எல்லாமே எப்படி இருக்குமோ அதே மாதிரி என் மேலே சாமி வரும்போது எனக்குள்ள இந்த உடல்ல காட்டி கொடுக்கும். புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ஒரு சாமி இருக்கு, அந்த சாமி வந்த உடனே வீர மண்டியிட்டு ஒரு காலை மடக்கி ஒரு காலை பின்னாடி நோக்கி அப்படியே நொண்டி போட்டு அந்த சாமி அதனுடைய ஆயுதத்தை எடுக்கும், அதனுடைய அருள்வாக்கு சொல்லும், அதனுடைய காட்சியை கொடுக்கும் அப்படின்னா அதே மாதிரி அந்த சாமி அடிக்கி அந்த உடலானது மாறும். சரிங்க, இது மூணாவது உடல்ல சாமி இருந்தா தெரிகிற அறிகுறிகள். சரி, நாலாவது என்ன அப்படின்னா, என் மேல ஒரு சாமி இருக்கு அப்படின்னா நான் கெட்ட வழியில நான் போக மாட்டேன், கெட்ட சிந்தனைகள் எனக்கு வராது. ஆனா ஏதாவது ஒரு ஆபத்து, ஒரு எதிர்மறை சக்தி என்னைய நெருங்கும் போது என் மே என்கிட்ட இருக்கிற இறை சக்தியை மடக்கணும், இறை சக்தியை நெருங்கணும், இறை சக்தியை பேசாம விடணும் அப்படின்னா இது போன்ற கெட்ட விஷயங்களுக்கும் நான் உட்படுவேன். இந்த உடல் உட்படும். என் மேல என் உடலுக்குள்ள சாமி இருக்கும், ஆனா அந்த சாமியை மீறி எனக்கு ஒரு சில ஆசாபாசங்கள் என் உடல்ல தெரியும் போது அதை அந்த ஆசாபாசங்களை அடையிறதுக்கு இந்த உடலானது முயற்சிக்கும், தவறான செயல்கள் நடக்கும்போது. சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, சத்தியத்தின் வழி நிற்பேன். நிறைய பகைகள் எனக்கு கிடைக்கும். அண்ணன் தம்பியா இருந்தாலும், பெத்த தாயா இருந்தாலும், கட்டிய மனைவியா இருந்தாலும் நிறைய பகைகளை எனக்கு எனக்கு வளர்த்துக்கிருவேன். ஏன் அப்படின்னா என் மேலே இருக்கிற சாமி என்ன சொல்லுதோ, என் மேலே இருக்கிற சாமி என்னை எப்படி நடக்க சொல்லுதோ, எப்படி செயல்பட சொல்லுதோ அதே மாதிரி நான் நடக்கும்போது ஒரு சிலரோட அந்த பகையை நான் வா வாங்கிக்கிருவேன். ஏன்னா நான் நடக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, குடும்பத்துக்கு பிடிக்காது. அப்போ அந்த ஒரு சில பகைகள், ஒரு சில எதிரிகளை நானே உருவாக்கிடுவேன். ஏன் அப்படின்னா ஏன் தெய்வம் போன போக்குல நான் போகாம, யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காம நீதியின் சத்தியத்தின் வழி நான் நிற்கிறதுனால ஒரு சில பகைகளை எனக்கே உருவாகும். இது அஞ்சாவது. சரிங்க, இது இல்லாம வேற என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் உடல்ல சாமி இருந்துச்சு அப்படின்னா? ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய மேல இருக்கிற சாமிய எந்த இடத்துலலாம் நான் போறேன், நான் ஒரு இடத்துக்கு போறேன், அந்த இடத்துல என் மேல இருக்கிற சாமி அந்த இடத்துல இருக்கு, அது அதனுடைய கற்சிலையா இருக்கு, அது ஆயுதமா இருக்கு, ஆபரணமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல என் உடம்பு உணரும், ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிக்கும். அந்த தெய்வம் அந்த இடத்துல என் மேல இருக்கிற அந்த சாமி வெளிப்படும். எப்படி சொல்றது அப்படின்னா புரியுற மாதிரி சொல்றேன். என் சாமியோட ஆயுதம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த ஆயுதத்தை நான் நெருங்கும் போது என் உடல்ல ஒரு சில மாற்றங்கள் தெரியும். அந்த தெய்வம் என்னைய மீறி வெளியே வரும். ஏன்னா அந்த ஆயுதத்துல இருக்கிற அந்த சக்தி அந்த தெய்வத்துக்கு உடமைப்பட்டதால அந்த ஆயுதத்துக்கும் என்னுடைய உடலுக்கும் இடையே அந்த தொடர்பானது அதிகமாகும். ஆனா அதிகமா நான் உணரும் போது என் சாமி அந்த இடத்துல சாமி என் மேல கூட வரும், என் சாமி வரும். அதே சமயம் உடம்பு புல்லரிக்கும் அந்த ஆயுதத்தை நான் நெருங்கும் போது. இது ஆறாவது. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சில அதிகாரங்கள் கிடைக்கும். எனக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லையில இருக்கிற குலதெய்வ எல்லையும் சரி, குல தெய்வங்களையும் சரி, குல மக்களையும் காக்கிற அதிகாரம் எனக்குள்ள தானா வளர்ந்துரும். அது நண்பனாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும், இந்த தெய்வம் அந்த தெய்வத்துக்கு உரிய அதனுடைய பாணியில தான் நான் நடப்பேனே தவிர, எப்படி சொல்றது அப்படின்னா, உடன் தெய்வங்களை காக்கிறது, குல மக்களுக்காக வேதனைப்படுறது, குல மக்களுக்காக ஒரு சில நல்ல விஷயங்களை சொல்றது, அந்த இந்த இருப்பிடங்களுக்கு அந்த எல்லைகளுக்கு நல்ல செயல்களை செய்ய முற்படுறது, இது போன்ற செயல்கள் எல்லாமே என்னை சுத்தி சுத்தி நிற்கும். இது ஏழாவது அறிகுறி. சரிங்க. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் சொல்ற சொல்லு அந்த இடத்துல ஜெயிக்கும், பலிக்கும், நாலு பேருக்கு நல்லதா படும். ஏன் அப்படின்னா, என் மேல இருக்கிற சாமி பேசுறதுனால. நான் தனிப்பட்ட ஆளா இருந்தா அது பலிக்காது. நான் தனிப்பட்ட ஆளா இருந்தா அது அந்த அந்த வார்த்தைகள் நான் சொல்ற செயல் எடுபடாது, ஜெயிக்காது. ஆனா என் மேல ஒரு சாமி இருக்கிறதால அப்ப நான் சொல்ற சொல்லும் சரி, நான் தொடுற காரியமும் தொட்ட காரியம் துலங்கும், நான் சொல்ற சொல்லும் அந்த இடத்துல பலிக்கும். அப்ப அதுதான், அதாவது சாமி ஆடிகள் அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லும்போது சாதாரண மனுஷனா அவங்களால அருள்வாக்கு சொல்ல முடியாது. தெய்வமா நின்று அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லும்போது அது பலிதமாகும். ஏன்னா அது நான் சொல்லலை, என் மேல இருக்கிற சாமி சொல்லுது. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, கோவிலுக்கே நான் போகலைன்னு வைங்களேன், சாமியை நான் நினைக்கவே இல்லைன்னு வைங்களேன், நான் வணங்கவே இல்லைன்னு வைங்களேன், நான் அந்த தெய்வத்தை விட்டு விலகி நான் வந்து ரொம்ப தூரம் போனாலும் என் மேலே இருக்கிற சாமி நான் எங்கே இருந்தாலும் என்னை அந்த இடத்துல இழுத்து கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டுரும். எப்படி சொல்றது அப்படின்னா, சாமியே வேணாமப்பா, நான் சாமியே நீ நான் ஆட மாட்டேன், சாமியை பற்றியே நான் நினைக்க மாட்டேன்னு நான் நினைச்சாலும் என் உடல்ல இருக்கிற தெய்வம் அதை விரும்பாது. எப்படியாவது என்னை கையை கட்டி காலை கட்டி கூட தூக்கி அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். இருக்க வேண்டிய இடத்துக்கு வர வேண்டிய வர அந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்துடும். நானே நினைச்சாலும் முடியாது. ஏன்னா என் மேலே இருக்கிற சாமியோட விருப்பத்தை நான் தடுக்க முடியாது. நான் மனித சக்தி தான், ஆனால் எனக்குள்ள இருக்கிற அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வ ஆற்றலை நான் எதிர்த்து ஜெயிக்க முடியாது. நானே என்னுடைய பிடிவாதம், வீம்பு, அதனுடைய அது மாதிரி நான் இருந்தாலும் என் இருக்கிற சாமி என்னை அழகாக அந்த இடத்துல கொண்டு, எனக்கே தெரியாது எப்படா அந்த இடத்துக்கு வந்தோம், எப்படா இதை வந்து நாம சரி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரியாம என்னை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க. பத்தாவது அறிகுறி என்ன தெரியுங்களா?
ரொம்ப வேடிக்கையானது, வேதனையானது. கஷ்டங்கள், கருமாயங்கள், கண்ணீர், அவமானங்கள் இது எல்லாம் எனக்கு கிடைக்கும். உண்மையான தெய்வத்தை சுமக்கிற நான் என் உடல்ல இருந்துச்சு அப்படின்னா எனக்கு சரியா மக்கள்கிட்ட இருந்து மதிப்பு வராது, மரியாதை வராது. அதே சமயம் எனக்கு நிறைய ஒரு சில தீவினைகள் ஏற்படும் போது எனக்கோ என் மேலே இருக்கிற சாமிக்கோ என் உடல்ல காட்டி கொடுக்கும், எனக்கு கஷ்டத்தை காட்டி கொடுக்கும். ஒரு சில ஒரு சில மாதிரியான ஒரு நொடிப்பு எனக்கு கொடுக்கும். சரியான செயலை என்னால் செய்ய முடியாது, சரியான பாதையில் என்னால் நடக்க முடியாது. ஒரு சில தீவினைகள் அதனுடைய எதிர்மறை சக்திகள் சாடி நிற்கும் போது என்னைய தாக்கும். அப்போ நான் கஷ்டப்பட வேண்டியது வரும், கண்ணீர் விட வேண்டியது வரும், ஒரு சில கருமாயங்களுக்கு ஆளாக வேண்டியது வரும். இது போன்று கஷ்டமான சூழ்நிலை எனக்கு நான் சாமி வந்துருச்சப்பா அவனுக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நான் இருக்க மாட்டேன். என் மனசுக்குள்ளேயும் என் உடலுக்குள்ளேயும் ஒரு சில வேதனைகள், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன் அப்படின்னா என் தெய்வத்தை என்னைய நெருங்குற தீய சக்திகளால் அதை எதிர்த்து சண்டையிடுறதுனால என்னுடைய மனோபலம் அந்த இடத்துல குறைஞ்சு எனக்கும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு கஷ்டங்களும் கண்ணீர்களும் வருத்தங்களும் வேதனைகளும் குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகளும் நிறைய இருக்கும். இதுவும் ஒரு அறிகுறி தான். அதான் பத்தாவது அறிகுறி. இந்த பத்து அறிகுறி தாங்க உங்க சாமி உங்க உடல்ல இருக்கா, இந்த பத்து அறிகுறிகள்ல ஒரு சில அறிகுறிகள் கண்டிப்பா இருக்கும். அதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.